வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். பிற நாடுகள் என்னும் தலைப்பில் அமைந்த மாஜினியின் பிரதிக்னை கவிதையில் இன்றைய பகுதி. என்னுடன் ஒத்த தருமத்தை ஏற்றார் இயைந்த இவ்வாலிபர் சபைக்கே தன் உடல் பொருளும் ஆவியும் எல்லாம் தத்தமா வழங்கினேன். எங்கள் பொன்னுயர் நாட்டை ஒற்றுமையுடைத்தாய் சுதந்திரம் பூண்டதுவாகி இன்னுமோர் நாட்டின் சார்விலதாகி குடியரசு இயன்றதாய் இலக. அவர் என்ன அழகாக சொல்கிறார் பாருங்க. நான் ஒருவனால் என்ன சாதிக்க முடியும்? அதனால் என்னோட ஒரு குழு இருக்காங்க, அவர்கள் என்னை போன்றவர்கள். என் கருத்துக்கும் அவர்கள் கருத்துக்கும் எந்த விதமான வேறுபாடும் கிடையாது. அவர்கள் என்னுடைய இந்த தர்மமான சுயநலமின்றி எங்கள் தேசத்து மக்களை பாதுகாத்தல் என்னும் அறத்தினை கை கொண்டவர்களாக என்னுடன் இணைந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட இந்த இளைஞர் சங்கத்திற்கே என்னுடைய உடல், பொருள், ஆவி அனைத்தையும் நான் வழங்கிவிட்டேன். எதற்காக கொடுத்துருக்கேன்? எங்களுடைய இந்த தேசம் தங்கம் போல் தகதகவென்று ஜொலிக்கிற எங்களுடைய உயர்ந்த தேசத்தை ஒற்றுமையுடையதாகவும் விடுதலை பெற்ற ஒரு அற்புதமான தேசமாக செய்ய வேண்டும். என் தேசம் தன் சொந்த காலில் நிற்க வேண்டும். இன்னொரு தேசத்தை நம்பி இருக்கின்ற அந்த அடிமை நிலையிலிருந்து மாறி ஜனநாயக ஆட்சி முறை கொண்டதாய் விளங்க வேண்டும். இதுதான் மாஜினியினுடைய கனவு. அதை ரொம்ப அழகாக சொல்கிறார் பாருங்க. ஒருவர் போதாது, எந்த தேசத்தில் இப்படி அர்ப்பணிப்பு உணர்வு கொண்ட இளைஞர்கள் இருக்கிறார்களோ அந்த தேசம் உயர்வதை இந்த உலகின் எந்த சக்தியாலும் தடுத்து நிறுத்த முடியாது. அதனால்தான் சுவாமி விவேகானந்தர் சொன்னார், இப்படிப்பட்ட இளைஞர்கள் ஒரு 100 பேரை என்கிட்ட கொடுங்க, நான் இந்த உலகத்தையே மாற்றி காட்டுறேன்னார். தான் பிறந்த இந்த பாரத தேசத்தை மாற்றி காட்டுவதாக கூட சொல்லவில்லை. ஒரு 100 100 பேர் வலிமை நிறைந்த, ஆற்றல் மிகுந்த, அர்ப்பணிப்பு உணர்வு கொண்ட, தேசபக்தியில் சிறந்த 100 இளைஞர்கள் இருந்தால் போரும், அவர்களை கொண்டு இந்த உலகையே நாம் மாற்றிவிட முடியும். தொடர்ந்து சிந்திப்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.